மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு. இந்த நான்கு வீட்டு வைத்தியம் போதும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பலரையும் கஷ்டப்படுத்தி எடுக்கும் ஒரு பிரச்சனையை பத்தி பேச போறோம். அதுதான் மூட்டு வலி. வயசானவங்களுக்கு மட்டுமல்ல, இப்போ இளம் வயதினருக்கும் மூட்டு வலி ஒரு பெரிய சவாலா இருக்கு இல்லையா? கவலையப்படாதீங்க. மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு காண உதவும் நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய நான்கு எளிய சூப்பரான வைத்தியங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க, அது என்ன அந்த நான்கு விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், உங்க மூட்டு வலி ரொம்ப தீவிரமா இருந்தா மருத்துவரை அணுகி சரியான ஆலோசனை பெறுவது ரொம்ப அவசியம். இது பொதுவான தகவல்கள் மட்டுமே. முதல் வைத்தியம் இஞ்சி. இஞ்சில இருக்கிற ஜிஞ்சரால் ஒரு சிறந்த அழற்சி எதிர்ப்பு பொருள். இது மூட்டு வலியை வீக்கத்தை குறைக்கும் சக்தி கொண்டது. ஒரு துண்டு இஞ்சியை தட்டி ஒரு கப் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி டீ போல குடிங்க. தினமும் ஒன்று முதல் இரண்டு முறை குடிக்கலாம். இரண்டாவது வீட்டு வைத்தியம் மஞ்சள். மஞ்சளில் இருக்கிற குர்குமின் வலி நிவாரணி மற்றும் அழற்சி எதிர்ப்பு குணங்கள் கொண்டது. இரவு தூங்கும் முன் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான பாலுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்து குடிங்க. இதை மஞ்சள் பால்னே சொல்லுவோம். மூன்றாவது வீட்டு வைத்தியம் வெந்தயம். வெந்தயத்திற்கு மூட்டுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் சக்தி இருக்கு. இது ஒரு இயற்கை வலி நிவாரணி. இரவு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணீர்ல ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரோட வெந்தயத்தையும் மென்று சாப்பிடுங்க. நான்காவது வீட்டு வைத்தியம் ஆமணக்கு அல்லது நல்லெண்ணெய் மசாஜ். மூட்டு வலி உள்ள இடத்துல வெதுவெதுப்பான ஆமணக்கு எண்ணெயையோ அல்லது நல்லெண்ணெயையோ எடுத்து மெதுவாக மசாஜ் செய்யுங்க. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தசைப்பிடிப்பையும் வலியையும் குறைக்கும். தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அல்லது காலையில இதை செய்யலாம். இந்த நான்கு வீட்டு வைத்தியங்களையும் உங்கள் தினசரி வழக்கத்துல சேர்த்துக்கோங்க. கூடவே ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்க லேசான உடற்பயிற்சிகளை செய்யுங்க. உங்கள் மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து நிச்சயம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மூட்டு வலியால் கஷ்டப்படும் உங்க நண்பர்கள் உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க.